டிஎன்பிஎஸ்சியில் ரொம்ப ஃபைவ் இயர்ஸாக கிட்ட ரொம்ப விவசாயம்தான் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எனக்கு கிளியர் ஆகாதப்ப நான் வருத்தப்பட்டதை விட அதிகமாக வருத்தப்பட்டாங்க.
அது அந்த ரிசல்ட்டை கேட்ட உடனே எனக்கு அது அளவு மீ மீறின சந்தோஷம்.
ஆனால் Veranda Race இல் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் பாஸ் பண்ணுற வரைக்கும் உங்களை அவங்க விடவே மாட்டாங்க. சார் வணக்கம், என் பேர் மணிபாரதி. நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அக்ரஹாரப்பட்டின்ற வில்லேஜ்லேருந்து வந்திருக்கேன். மதுரை பிரான்ச்சில் நான் படித்தேன். இப்போ வந்து எங்கள் அப்பா பேர் வந்து செல்லமணி, அவர் அம்மா பேர் வந்து பாலம்மாள். விவசாயம்தான் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணால் two thousand eighteen August sixth batch நாங்கள். டிஎன்பிஎஸ்சியில் ரொம்ப ஃபைவ் இயர்ஸாக கிட்ட ரொம்ப ரொம்ப லேக் ஆச்சு. லாக்டவுனு அப்படி இப்படின்னு நிறைய டைம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஒரு டைம் கிளியர் பண்ணேன். ஆனால் கவுன்சிலிங் வேறு டேட் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு வேகன்சி இல்லைன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. மறுபடியும் இன்னொரு அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட்டாக கொடுத்துருவோம் அப்படின்றக்காண்டி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பாஸ் பண்ணேன் சார். இப்போ ரூரல் டெவலப்மெண்ட் பொள்ளாச்சியில் வந்து ஒர்க் பண்ணுறேன் சார். எயிட்டீனில் ஜாயின் பண்ணப்போ பெருசாக எனக்கு என்ன சொல்கிறது, பாலிட்டினா என்ன, ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒவ்வொரு டாப்பிக்கும் இப்போ பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போல்லாம் கமல் சார் வந்து அங்கே இருந்தாங்க. கமல் சார் தான் பாலிட்டி நோட்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. பாலிட்டியை பற்றி ரொம்ப ஈஸியாக புரிய வச்சாங்க. அந்த மாதிரி சயின்ஸு ஆறுமுக சார், மேக்ஸுக்கு ஆனந்த் சார்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டாஃபும் அதில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாங்க. ஈஸியாக இருந்துச்சு எங்களுக்கு அந்த ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு. ப்ளஸ்ஸு எந்த இன்ஸ்டியூட்டுமே ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் அவ்வளோதான், அவங்க வந்து அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸை கண்டுக்கிற மாட்டாங்க, அடுத்த பேட்சுக்கு போயிடுவாங்க. ஆனால் Veranda Race இல் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் பாஸ் பண்ணுற வரைக்கும் உங்களை அவங்க விடவே மாட்டாங்க. உள்ளே வந்துட்டால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அடுத்தடுத்து அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எனக்கு கிளியர் ஆகாதப்ப நான் வருத்தப்பட்டதை விட அதிகமாக வருத்தப்பட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத எல்லாமே நடந்துச்சு. Two thousand twenty three March twenty six twenty four result வந்துச்சு. அப்போயும் நான் அங்கே RACE institute இல் தான் படிச்சுட்டு இருந்தேன். அடுத்து குரூப் டூ மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ கால் பண்ணி சொன்னேன். அவங்களால உண்மையிலேயே போன டைம் அந்த அந்த வலியோட இது வந்து அப்போ அந்த ரிசல்ட்டில் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. சரி பரவாயில்ல, நம்ம பையன் நம்ம ஃபேமிலியிலேருந்து ஒரு பையன் வந்துட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
என் பையன் வந்து மதுரை ரேஸில் படிச்சிருந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்துச்சு. அந்த கொரோனா டைமில் வந்து நின்று போச்சு. அதனால் அடுத்து நீ என்ன செலவானாலும் சரி, எப்படி ஆனாலும் சரி, நீ படித்து ஒரு அரசு பணியாளர் ஆகணுன்றதாண்டா எனக்கு ஒரு ஒரு ஆசை அப்படின்னேன். அதேமாரி அவன் படித்து அந்த அரசு பணியாளர் ஆகி எங்களுக்கு அந்த பெருமையை தேடி கொடுத்துட்டான். அது அந்த ரிசல்ட்டை கேட்ட உடனே எனக்கு அது அளவு மீ மீறின சந்தோஷம், அதை சொல்லவே முடியாது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
என் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டான்.
சரி, இதுலையாவது பாஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மார்க் இல்லைம்மா, ஒரு மார்க்கும் இல்லைம்மான்னு சொல்லி ஒரு ரிசல்ட்டு வந்துச்சு. அந்த ரிசல்ட்டில் பாஸ் பண்ண முடியலை. கொரோனா டைம் ஆயிடுச்சு. கவுன்சிலிங்க்கு திங்கக்கிழமை போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுங்களையும் கொரோனா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். பரவாயில்லடா, இன்னொரு தடவை என்னன்ட்டு பாடுறா, இன்னும் ஒரு வருஷம் எப்படி எழுதி என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் எனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சே, அப்படி ஒரு சூழ்நிலை எப்படிம்மா அப்படின்னு. பரவாயில்ல, இன்னும் முயற்சி பண்ணு அப்படின்னு சொன்னேன். சரின்னு பா சரிம்மா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி படித்தேன். பாஸ் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷம்.